Summer holidays முடிஞ்சு ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் போகிறதுக்கு என்ன மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ் யூஸ் பண்ணலாம், என்ன மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ் அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு ஃபாதர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸ்பைடர்மேன் சூப்பராக தான் இருக்குது. பிளாஸ்டிக் ஃப்ரீ என்வரான்மெண்ட்டை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற வாட்டர் பாட்டில்ஸில் பிளாஸ்டிக் இருக்கவே கூடாது. So plastic bottles strictly no. இந்த மாதிரி பாட்டில்ஸ் தான் நான் முன்னாடி வச்சுருந்தேன் பெருசாக. இதெல்லாம் வந்து சைனாலேருந்து இம்போர்ட் ஆகிறது. பிபிஏ ஃப்ரீன்னு தான் போட்டிருப்பாங்க. ஆனாலும் அதோட கிரெடிபிலிட்டி எப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி பாட்டில்ஸும் நம்ம அவாய்ட் பண்ணணும். சிப்பர் உள்ள பாட்டில்ஸ் வேண்டவே வேண்டாம். குழந்தைங்க சாப்பிட்டு அப்படியே குடிக்கும்போது ஃபுட் பார்ட்டிகல்ஸ்லாம் இதுக்குள்ளே போய் ஸ்டோர் ஆகிடும். நம்ம க்ளீன் பண்ணும்போது ப்ராப்பராக அதுக்குன்னு ஒரு ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணணும். அதை நம்ம சரியாக க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம்னா பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு வயிறு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாட்டில்ஸ் பர்ஃபெக்ட். ஆனால் இதுலேயுமே பாருங்கள், இங்கே சிப்பர் இருக்குது. சிப்பர் இருக்கிறதுனால இந்த மாதிரி பாட்டில்ஸ் ஸ்ட்ரிக்ட்லி நோ. இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாட்டில்லையுமே சின்ன பிள்ளைங்களுக்கு சின்ன ஓப்பனிங் இருக்கிற மாதிரி பாட்டிலாக பார்த்து வாங்கிக்கலாம். வெளியில் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, உள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்குது, ஒயிட் மவுத் பாட்டிலாக இருக்குது. ஸோ நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். சின்ன குழந்தைங்க குடிக்கிறதுக்கு சிரமப்படுவாங்க. குடிச்சு பழகிட்டாங்க அப்படின்னா இது பெஸ்ட். நான் ஏன் இந்த சிப்பர் வேண்டாங்கிறத ஸ்ட்ரிக்டாக சொல்கிறேன்னா, எனக்கு ஒரு ஓசிடி உண்டு. குழந்தைங்க யூஸ் பண்ணுற பாத்திரம் எல்லாத்தையுமே நான் தான் பர்ஃபெக்டாக வாஷ் பண்ணி அவ்வளோ க்ளீனாக இருக்கணும்னு மெயின்டைன் பண்ணுவேன். அதனால் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கே, ஐயோ ஐயோ ஐயோ. அதனால தான் ஃபஸ்ட்டே இந்த வீடியோவில் from a father's point of view அப்படின்னு நான் சொன்னேன். நீங்களும் இந்த பாட்டில்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணுற பேரண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த சிரமம் புரியும்.